அன்பு நேயர்களுக்கு இனியதொரு வணக்கம். நம்முடைய கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த மிக முக்கியமான வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முழு முதற் கடவுளான அந்த முருகப்பெருமான மனதார முழு ஈடுபாட்டோட வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓகே, இந்த வார கடகம் ராசிக்காரர்களுக்கான சூழ்ச்சிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே முருகனே போற்றி. என் வாழ்வில் நல்லதே நடக்கும், நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவா நம்மளோட கடகம் ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்க கடவுள சும்மா பேருக்கு கும்பிட மாட்டாங்க. கடவுள கண்மூடித்தனமா முழு நம்பிக்கையோட நம்புவாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட சொந்த உழைப்பால மட்டுமே வெற்றி பெறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும், தனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சிறந்த தலைமை பண்புக்கு ரொம்பவே பொருத்தமானவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எதையுமே அவசரப்பட்டு செய்யாம மெதுவா, அதே நேரத்துல ரொம்ப நிதானமா, நிச்சயமா வாழ பிறந்தவங்களா இருக்காங்க. இந்த உலகத்துல எதையாவது சாதிச்சு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் பாராம உறக்கம் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு அருமையான, இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு கடகம் ராசிக்கார சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற வேலை இல்லாம எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே? இப்போ எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்க கிட்ட வந்து காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. என் அன்பு கடகம் ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய சீக்கிரமே டும் டும் டும்னு கெட்டி மேளம் கொட்டி திருமணம் நடக்கப் போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானா தேடி வந்து உங்க கையில சேரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி உங்க உறவு வேணும்னு கேட்டு வரப்போறாங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மனமிருந்தா மார்க்கம் உண்டு என்பத வேத வாக்காக கொண்டவங்க. இவங்க நினைத்தத சாதிக்க முடியும் என்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருப்பாங்க. அது மட்டுமில்ல, மற்றவர்களுக்காக போராடக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல மனம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவர்களை பிடித்தவர்களை பற்றி யாராவது குறை சொன்னா இவங்களால தாங்கிக்கவே முடியாது. உடனடியாக அதுக்கு சரியான பதிலடி கொடுப்பாங்க. ஆனா உங்க வீட்ல ஏதாவது கெட்ட சக்தி இருந்தா அது இவர்களின் இந்த அதிகப்படியான பிடிவாதத்துக்கு ஒரு காரணமா இருக்கலாம். அதனால சில விஷயங்கள்ல அந்த பிடிவாதத்தை விட்டு கொடுத்து மற்றவர்களை அனுசரிச்சு தாஜா செய்து காரியங்களை சாதிக்க முயற்சி செய்யுங்க. முக்கியமா உங்க வீட்ல இருக்கிற அந்த கெட்ட சக்திய விரட்ட வாரம் தோறும் திங்கட்கிழமைகள்ல உங்க வீட்டு வாசல்ல பூஜை செய்யுங்க. ஒரு நல்ல தேங்காய் வாங்கி உங்க வீட்டு சாமி ரூம்ல வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு பூ வைத்து மனதார கும்பிடுங்க. அதே போல ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில உங்க வீட்டை முழுமையா சுத்தம் செய்து திங்கட்கிழமை அதிகாலையில வீடு முழுக்க தீர்த்த பொடி தெளித்து சாமியை பூஜை செய்யுங்க. பச்சை கற்பூரம் வாங்கி தேங்காயுடன் சேர்த்து வைத்து சந்திர பகவானுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அப்புறம் பௌர்ணமி நாட்களிலும் தொடர்ந்து ஒரு பதினொன்று வாரங்களுக்கு இதை நம்பிக்கையோட செஞ்சுக்கிட்டே வாங்க. முக்கியமா பௌர்ணமி அன்னைக்கு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் அங்க சந்திர பகவானுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. அப்படி அபிஷேகம் பண்ணுன அந்த பாலை கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு வந்து சுத்தமான தண்ணீர்ல கலந்து உங்க வீடு முழுக்க தொளித்து விடுங்க. குறிப்பா வீட்டின் எட்டு மூலைகளிலும் படுற மாதிரி நல்லா தொளித்து விடுங்க. மஞ்சள் பொடி கலந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க வைங்க. சாமி ரூம்ல வைத்த தேங்காயின் மேல் பச்சை கற்பூரத்தை வச்சு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தூங்குவதற்கு முன்னாடி அதை ஏற்றி உங்க வீட்டு வாசல்ல நின்னு மூன்று முறை சுற்றி போட்டு உடைத்துருங்க. இத நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா எந்த விதமான கெட்ட சக்திகளும் உங்க வீட்டை நெருங்கவே நெருங்காதுங்க. பொதுவாவே வீட்ல சக்தி விலக மிக முக்கியமான மூன்று விஷயங்களை நீங்க செய்யணுங்க. தினமும் உங்க வீட்ல ஒரு தீபம் ஏற்றி வைங்க. தயவு செஞ்சு வீட்டை எப்பவுமே இருளா இருக்க விடாதீங்க. வீட்ல எப்பவும் நல்ல வாசனை இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதே போல இல்லை, முடியாது என்ற எதிர்மறையான வார்த்தைகளை அதிகமா நீங்க பயன்படுத்தாதீங்க. கெட்ட வார்த்தைகளை பேசுறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, கோர்ட் கேஸ் பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, இப்படி உலக தர்ம யுத்தத்தில நீங்க ஜெயிக்க தினமும் ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். இதன் மூலமா நீங்க அறிஞ்சோ அறியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிரும். உங்க மனம் சுத்தமாயிரும். அதோட உங்க வீடும் சுத்தமாயிருங்க.
கடுமையான தோஷம், செய்வினை கோளாறு, தொழில்ல நஷ்டம், குடும்பத்தில எப்ப பாரு சிரமம், குடும்ப உறவுகள் பிரிந்து கிடந்தா நீங்க செய்ய வேண்டியது இதுதான். கோமாதான்னு சொல்லக்கூடிய பசுமாடு அப்புறம் கன்றுக்குட்டிய உங்க வீட்டுக்கு பத்திரமா அழைச்சு வந்து கோபூஜை செய்யுங்க. பசுவுக்கு மஞ்ச தடவி குங்குமம் வச்சு அழகான புடவை சாத்தி மாலை போட்டு ஒரு பெரிய வாழை இலையில பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இது எல்லாம் சேர்த்து அந்த பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுங்க. பசுமாட்டுக்கு தூப தீபங்கள் எல்லாம் காட்டி விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. இத செய்வதன் மூலமா உங்க வீட்டில உள்ள கெட்ட சக்திகள் எல்லாமே தானா வெளியில வந்துரும். உங்க வாழ்க்கையும் ரொம்ப அருமையா மாறி போயிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்க நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பா கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல நல்லெண்ணெய் இல்லைனா நெய் விளக்கு ஏத்துங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு பதினொன்று முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிடுறத தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் விசேஷங்க. வீட்ல எப்பவும் கொஞ்சம் வேப்பிலைய வச்சிருங்க. நவகிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்ல திருஷ்டி பொம்மைய வாசல்ல தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முடிஞ்ச வரைக்கும் சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெற்றியில எப்பவும் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்ட தினமும் சுத்தமா வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி, தேவையில்லாத பழைய பொருட்கள் இதையெல்லாம் தயவு செஞ்சு உடனே அகற்றிருங்க. நீங்க வெளிய போறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்த மனசுல நினைச்சிட்டு அப்புறமா வெளியில கிளம்புங்க. சரியான நேரத்துல உறங்குற நேரத்துல உறங்குங்க. காலையில வெறும் வயிற்றில வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாளு நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. கோபத்தை எப்பவும் கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. தேவையில்லாம பெருமை பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டயும் உங்க ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது அமைதியா மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத தவிர்த்துருங்க. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாவே இருந்துக்கோங்க. பொறாமை, கோபத்தை குறைச்சுக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல், பச்சை பயிர தானமா கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்தி கீரைய உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்துக்கோங்க.
காரம் அதிகமா சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காரத்தை தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. வெள்ளம் கலந்த நீரரை தினமும் குடிங்க. சிவப்பு நிற பூக்களை தானமா கொடுங்க. வீட்ல தினமும் விளக்கு முன் ஒரு டம்ளர்ல நீர் வச்சிருங்க. எலுமிச்சை, மிளகாய் இதையெல்லாம் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம், இரண்டு கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய் இதையெல்லாம் வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே பஞ்சி போல விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்தில நல்லதுதாங்க நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்ல என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்ல தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இது இருக்கும். அடுத்தது காளி, பத்ரகாளி. கெட்ட சக்திகள், கண் திருஷ்டியை விளக்க இது ரொம்பவே உதவுது. பயம், தடைகளை நீக்க இது உதவும். மகாவிஷ்ணு மன அமைதி, பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள், பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவும் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. பைரவர் இவரு இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவரா இருக்காரு. வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் ரொம்பவே பாதுகாப்பா இருப்பாரு. நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா மன அமைதியை அழிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள், கவலைகளை விளக்க இவர் எப்பவும் துணையாயிருப்பாருங்க. வீட்டுல வடகிழக்கு மூலையில நீங்க இந்த தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வ தெய்வத்த மனசுல நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு. உங்க குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்களெல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். கடகம் ராசிக்காரர்களை சுற்றி எப்போதுமே நிறைய பேச்சுக்கள் இருக்குங்க. உங்களை பற்றி கற்றி கிண்டல் செய்பவர்கள், கேலி செய்பவர்கள், இவங்களை எல்லாம் கண்டுக்காதீங்க. தொழில் எவ்வளவுக்கு முக்கியமோ, சம்பாத்தியம் எவ்வளவுக்கு முக்கியமோ, அதே போல உங்களுடைய உடம்பும் ரொம்ப முக்கியம். உங்க மனசும் ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதனின் உண்மையான மூலதனம், முதலீடு என்ன தெரியுமா? வேற ஒன்னும் இல்லைங்க, உங்க மனசும் உங்க உடம்பும் தாங்க. அதனால அத பத்திரமா பாத்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நிச்சயமாக என் அன்பானவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.